என்ன பவளத்தாய், சாப்பிட்ட உடனே என்னமோ யோஜனை சொல்கிறதா சொன்னையே, இப்போது சொல்லு, நாம் ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கிறோம் என்று சொல்ல, அதற்கு பவளத்தாயும், இவ்வளவு காலமாக ஒன்றாக வாழ்ந்த உங்களிடமே பாகத்தை பிரித்து கொடுக்குமாறு சொன்னாங்களே, நமக்கு ஏன் இந்த வேலை, அவங்களே அது வச்சு கொள்ளட்டுமே என்று தாராள மனதோடு மனைவி தன் கணவனுக்கு எடுத்துரைத்தாள். இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, பிரித்து கொடுக்காதீங்க, நாமளே வச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கேட்ட உடனே அதை நாம் வச்சிக்காம அந்த பாகத்தை அவங்களுக்கு முழுசாக பிரித்து கொடுக்க சொல்லிடலாம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னார். அது கேட்டு அதுக்கப்புறம் நாம் என்ன செய்யறது என்று ஆலாத்தா கவுண்டர் கண்கலங்கி கேட்கும்போது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாம் எங்காவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல கண்காணாத இடத்துக்கு போய் அங்கே ஏதாவது ஒரு வேலை வெட்டி செஞ்சு நாம் சாப்பிடலாம், வாழலாம், நம்ம உயிருள்ள வரைக்கும் நாம் அப்படி வாழ்ந்துக்கலாங்க என்று சொன்னார். இதை கேட்ட அவரும், ஆமாமா, தம்பிய மனசு கோணறபடி நடக்காமல் நாம் இப்படி போய் தனியாக வாழ்வது தான் சிறந்தது, அப்படியே செய்வோம் என்று அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவங்க வீட்டு வேலைக்காரன், அவங்க பாதுகாவலன், அவங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சோழந்தோட்டி, ராஜா என்கிற சோழந்தோட்டி அதனை தன்னுடைய செவி வழியே கேட்டுவிட்டான். அவனோ இரவு ஒன்பது மணி அளவில் ஐயாவும் ஆத்தாவும் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிறார்களே, என்ன நடந்ததோ தெரியவில்லையே என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான். அதன் படியாக அவன் அவர்கள் செல்லும்போது நமக்கு இங்கே என்ன வேலை, அவர்களே இங்கே செல்லும்போது எனக்கு என்ன வேலை, நானும் அவர்களுடன் புறப்பட்டு செல்வேன் என்று அவனும் தயாரானான். ஆலாத்தா கவுண்டரும் அவருடைய மனைவியும் ஏற்கனவே பேசி வைத்தபடி புறப்பட்டு தென் திசை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்த பண்ணையக்காரனும் சோழந்தோட்டியுமாகிய அவர்களுடைய பாதுகாவலன் அவர்கள் சென்ற திசையிலே அவர்களை நோக்கியே சென்றான். அவர்கள் வடதிசையில் இருந்து தென் திசையில் உள்ள நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள சிப்புலாய் புத்தூர் வந்தடைந்தார்கள்.